யானைகளுக்கு தேவையான உணவு, தண்ணீர் தேவைகளை மத்திய மாநில அரசுகளும் வனத்துறையும் செய்து தர வேண்டும். வனவிலங்கு தேசிய தலைவர் விகாஸ் மனோட் பேட்டி. கோவை மாவட்டம் போலுவாம்பட்டி குப்பேபாளையத்தை ஒட்டிய வனப்பகுதியிலிருந்து சுமார் 30 வயதுடைய ஆண் யானை ஒன்று விளைநிலங்களுக்குள் உணவு தேடி வந்தது. தென்னந்தோப்புக்குள் புகுந்து ராமன்குட்டை அருகில் உள்ள நாகராஜ் என்பவரது தக்காளி தோட்டத்திற்குள் நுழைந்து தக்காளியை உண்ட பின் அங்கிருந்து வெளியேறியது. அப்போது விவசாய வழித்தடத்தில் மின்வாரியம் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த 24 அடி உயர மின்கம்பத்தை யானை தனது தும்பிக்கையால் பிடித்து இழுத்துள்ளது. இதில் மின்கம்பம் உடைந்து விழுந்தது. எதிர்பாராத விதமாக மின்கம்பியில் இருந்து யானையின் உடலில் மின்சாரம் பாய்ந்ததில் யானை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது. யானையின் பிளிரல் சத்தம் கேட்டு அருகிலிருந்த தோட்டத்தினர் ஓடி வந்து பார்த்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து கிரேன் உதவியுடன் யானையின் உடலை லாரியில் ஏற்றி சிறுவாணி வனப்பகுதிக்கு கொண்டு சென்றனர். அங்கு வன கால்நடை டாக்டர்கள் குழுவினர் பிரேத பரிசோதனை செய்த பின் யானையின் உடலை வனப்பகுதியிலேயே குழி தோண்டி புதைத்தனர். போலுவாம்பட்டி வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இந்த ஆண்டு இது மூன்றாவது யானை உயிரிழப்பாகும். இந்த ஆண்டு ஜூலை 31இல் சப்பானிமடையில் விவசாய நிலத்தில் இருந்த பயன்பாட்டில் இல்லாத கிணற்றில் விழுந்து 35 வயதுடைய யானை ஒன்று உயிரிழந்தது. கடந்த அக்டோபர் 10இல் பூண்டி வனப்பகுதியில் இயற்கையாக உயிரிழந்த நிலையில் 24 வயதுடைய ஆண் யானையின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கு முன் 2021இல் செம்மேட்டில் மின்வேலியில் சிக்கி மின்சாரம் பாய்ந்து 22 வயது ஆண் யானை உயிரிழந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து உயிரிழந்த யானை ஆத்மா சாந்தியடைய வனவிலங்கு தேசிய தலைவர் விகாஸ் மனோட் பிரார்த்தனை மேற்கொண்டார். இந்த துயர சம்பவம் குறித்து வனவிலங்கு தேசிய தலைவர் விகாஸ் மனோட் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறுகையில், யானைகளுக்கு தேவையான உணவு மற்றும் தண்ணீர் தேவைகளை மாநில மற்றும் மத்திய அரசுகளும் வனத்துறையும் செய்து தர வேண்டும் என்று வலியுறுத்தினார்.